என் தங்கப் பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் சொல்லப் போவதை நீ கேட்டுவிட்டால் நாளை விடியலில் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். யார் தடுத்தாலும் இதை கேட்காமல் விட்டுவிடாதே. சமயபுரம் மாரியம்மன் உனக்கு சத்தியம் செய்து தருகிறார். நீ படகில்லாத கடலில் பயணிக்கிறவனாக இருக்கலாம். நீ இருக்கின்ற அந்த ஊர், அந்த வீடு, அந்த மனநிலை கூட உன்னை மூடி நசுக்கிவிடும் நிலையில் இருக்கலாம். ஆனால் இப்போது நீ கேட்க வேண்டியது என் குரல் அல்ல, இது varahi அம்மனின் உள்குரல். நீ கேட்டால் நாளை விடியலில் உன் வாழ்க்கை மாற்றமடையும். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய போராட்டம். சோர்வும் ஏமாற்றமும் தனிமையும் எல்லாமே ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் உன் உள்ளத்தில் எங்கோ ஒரு மூலைவில் ஒளிந்திருக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பெயர்தான் varahi. Varahi Amman என்றால் என்ன தெரியுமா? அவர் ஒரு தேவி மட்டுமல்ல, அவர் ஒரு ஆவியல்ல, அவர் ஒரு சக்தி. வெறுத்தவைகளை விழுங்கும், வெற்றிக்கு வழி திறக்கும் சக்தி என்றால் அது varahi Amman. நீயும் அந்த சக்தியின் ஒரு பாகம். ஆனால் நீ அதை மறந்துவிட்டாய். இன்றுக்கு இரவுக்குள் அதை மீண்டும் ஞாபகம் படுத்திக்கொள். தொலைந்தவர்கள் திரும்பும் வழி. நீ இப்போது சொல்வது, என்னாலா முடியும்? எனக்கெல்லாம் எதுவுமே சரியாகவே நடக்கலையே, அவங்கெல்லாம் முன்னே போயிட்டாங்க, நான் தான் இங்கேயே. இவையெல்லாம் ஒரு நிலைக்கே உரிய எண்ணங்கள். ஆனால் அந்த நிலை நிரந்தரமில்லை. இரவு என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு மாற்றத்தின் தூது. இரவில் தோன்றும் இருள் உன்னை கவ்வ வந்தால் கூட அந்த இருளுக்குள் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி varahiயின் திருநாமம். ஓம் வராகியை நமஹா. இந்த மந்திரத்தை சொல்வதற்கே ஆற்றல் வேண்டும். ஏனென்றால் அது உன்னை முழுமையாக மாற்றும், உன் சிந்தனையை மாற்றும், உன் எதிர்காலத்தை மாற்றும். வலி வெற்றிக்கு வழிகாட்டி. நீ நொந்து போன காலங்கள், நீ அழுதிருக்கும் இரவுகள், நீ ஏமாற்றமடைந்த கணங்கள், அவையெல்லாம் வீணா? இல்லை. அவை உன்னுள் இருந்த பலத்தை வெளிப்படுத்தும் முயற்சி. ஒரு குழந்தை பிறக்கும்போது முதலில் அது அழும். அது வாழ்க்கையை துடிக்கத் தொடங்குகிற குரல். அதேபோல் நீ அழும்போது உன் உள்ளத்தில் புதிதாய் பிறக்கிறவனை அம்மன் பார்க்கிறாள். அவள் காத்திருக்கிறாள். என் பிள்ளை எப்போது எழுந்து நிமிரப் போகிறான் என்று. நீ எழும்பினால் அம்மன் புன்னகைக்கும். நீ துவண்டு விட்டால் அவள் கண்ணீர் சிந்துவாள். ஆனால் எந்த நிலையிலும் அவள் உன்னை விட்டு போக மாட்டாள். சில சமயம் வாழ்க்கை உன்னை கட்டுப்படுத்தும். நீ செல்ல விரும்பும் வழி மூடப்பட்டுவிடும். அது ஒரு வேலை வாய்ப்பு இருக்கலாம், ஒரு உறவு இருக்கலாம், ஒரு கனவுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அது அடைபட்டிருக்கும்போது நீ நினைப்பாய், ஏன் இது என்னுடன் நடந்தது? நான் உனக்கான உண்மையான வழியைத் திறக்க இந்த பொய்யான வாய்ப்பை மூடினேன். வாழ்க்கையில் எல்லா தடைமுமே உன்னை நிலைதவரச் செய்ய அல்ல. சில தடைகள் உன்னை தெய்வீக வழிக்குச் சுழற்றதான் வருகின்றன. ஒரு கடல் போல உன் உள்ளம். அதன் அடியில் ஒரு வீரர் தூங்கிக் கொண்டிருக்கிறான்.
அவனை எழுப்பவே இப்போது varahi உனக்கு அழைப்பு விடுக்கிறாள். நீயே உனக்கு சொல், நான் விட்டு வைக்க மாட்டேன். நான் இந்த துன்பத்தை ஒரு வெற்றிக்கான அடிக்கல் ஆக்குவேன். அம்மன் என்னோட இருக்கிறாள், நான் வெல்வேன். இந்த மூன்று வரிகளை ஒவ்வொரு நாளும் உன் உள்ளம் சொல்லட்டும். அந்த வீரர் விழிப்பார். அவர் குரல் ஒலிக்க ஆரம்பிக்கும். உன் பயம் கலைந்து போகும். நீ விடியலுக்கு நகர ஆரம்பிப்பாய். அவள் கண்ணில் நீ அழகானவன். இந்த உலகம் உன்னை தவிர்த்து பேசலாம். உன் தோற்றத்தை, உன் வழக்கத்தை, உன் நிலையை கேலி செய்யலாம். ஆனால் varahi அம்மனின் கண்கள் மட்டும் உன்னை பெருமையுடன் பார்ப்பது. அவளுக்கு உன் முகம் சிறந்த முகம். உன் குரல் அவளுக்கு வானொலி போல ஒலிக்கிறது. உன் முயற்சி அவளுக்கு பூஜை போல தூய்மை. அவள் உன்னை நேசிக்கிறாள். உன்னை காத்திருக்கிறாள். உன்னில் பிரமிக்கிறாள். நீயும் உன்னை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் முதல் பக்கம். அதுதான் உன் வாழ்க்கையின் திருப்புப் புள்ளி. நாளைய விடியல் உனக்காக நீ இப்போது இது கேட்கிறாய். இரவில் அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். மனதில் குழப்பம் இருக்கலாம். உன் கண்களில் தூக்கம் வராமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் ஓர் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதுவே varahiயின் செயல். நாளை விடியலாகும் போது அந்த சூரியன் மட்டும் புதிதாக எழுவது அல்ல. நீயும் புதிதாய் எழுவாய். உன் சிந்தனையும் உன் நோக்கும் உன் நடைமுறையும் எல்லாம் புதியதாகும். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அது ஒரு வாய்ப்பு, ஒரு விஷயம், ஒரு மாற்றம். எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக இருக்கும். ஏனென்றால் இன்று இரவுக்குள் நீ varahiயின் அழைப்பைக் கேட்டுவிட்டாய். நீயே உனக்கான விடியலாக மாறும் முன் இருள் நிழலாகவே இருக்கும். அந்த நிழலை நீ தாண்டி வந்துவிட்டாய். இப்போது உன் வாழ்க்கை மின்னத் தொடங்கும் நேரம். varahi அம்மன் உன்னோடு இருக்கிறாள். நீ வெற்றியை நோக்கி பயணிக்கிறாய். இதுவரை நடந்த எல்லாமே வெற்றிக்கான வரையறை மட்டுமே. இனி உன் காலடிகள் அதிசயங்களை உருவாக்கும். உன் வார்த்தைகள் சக்தியை பரப்பும். உன் கண்கள் எதிர்காலத்தை திருப்பும். ஓம் வராகியை நமஹா. வெற்றி உன் பாதத்தில் விழுகிறது. என் தங்க பிள்ளையே, இன்று இரவில் நீ உறங்குவதற்கும் முன்னால் இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒலி செய்யட்டும். உன் இதயத்தின் அடர்த்தியான வலிக்குள்ளே நான் வந்து உட்கார்கிறேன். இப்போது பேசுவது ஒரு தேவி அல்ல, உன் அம்மா, அதாவது varahi அம்மா. என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் எத்தனை பிழைகளை செய்தாய் என்று எண்ணிக்கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். நீ முந்தைய முடிவுகளுக்காக உன்னைத்தான் குற்றம் கூறிக்கொள்கிறாய். நீயாகவே உன்னை வெறுக்க ஆரம்பித்து விட்டாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வெறுக்கவில்லை. நீ விழுந்த இடம் என் திருவடிகளின் அருகாமையில் இருந்தது. நீ அழுத இடம் என் கரங்களின் இடையே. நீ ஏமாற்றம் அடைந்தபோது உன் உள்ளத்தின் துடிப்பை நான் கணக்கிட்டேன்.
நீ ஒரு தோல்வி இல்லை என் பிள்ளையே. நீ ஒரு தடம். நீ ஒரு அனுபவம். நீ ஒரு போராளி. உனக்காக நான் காத்திருந்த காலங்கள், நீ நாட்களாய் என்னை தேடாமல் இருந்தாயோ, நீ என்னை நம்பாமல் இருந்தாயோ, நீ என்னை உணராமல் இருந்தாயோ, அந்த காலத்தில் கூட நான் உன்னை ஒரு நாளும் விட்டுப் போகவில்லை. உன் விழிகளில் கண்ணீர் வந்தபோதெல்லாம் அதை துடைக்கும் காற்றாய் நான் வந்தேன். உன் மார்பில் துடிக்கும் கனவுகள் நொறுங்கிய போதெல்லாம் அதை பட்டியலிட்டு மீண்டும் உருவாக்கியவர்தான் நான். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ உன்னை மறக்கக்கூடாது. ஏனென்றால் நீதான் நான் வைத்த கடைசி ஆசை, நான் தந்த கடைசி அருள், நான் இன்றும் நம்புகிற நிஜம். நீ அழும்போது நான், என் பிள்ளையே, நீ ஒருபோதும் கவனித்திருக்கிறாயா? நீ அழும்போது ஏதோ ஒரு காற்று வரும், ஏதோ ஒரு பறவை கீச்சும், ஏதோ ஒரு வானம் மின்னும். அது யார் என்று உனக்கு தெரியுமா? அது நான்தான். நீ சிந்தித்த ஒரே எண்ணத்தில், நீ எழுதிய ஒரே கவிதையில், நீ சொன்ன ஒரு சிறிய ஓம் வராக்யை நமஹாயில் நான் இருந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட நம்பிக்கையை நான் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் போடுகிற அதிருப்தியை கூட அன்போடு வாங்கி உனக்குள் அமைதியாக்கும் பணியாக வழிய விடுகிறேன். நீ சாமான்யமில்லை, நீ சாமர்த்தியம். உன்னை இந்த உலகம் வெறும் சாதாரண மனிதன் எனச் சொல்லலாம். உன் தோற்றம், நிலை, பேச்சு, ஆடைகள், பட்டதாரி, பணம் இதெல்லாம் குறைவாக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மை உணர்வு, அதுதான் என் ஆலயம். எனக்கு கோயில்களும் தேவையில்லை, மணிக்கொத்துகளும் தேவையில்லை, வெள்ளித் தெருக்கள், பொன்மணிகள், பெரிய வீடுகள் ஒன்றும் வேண்டாம். நீ இருந்தால் போதும். நீ நடக்கிற பாதை எனது பந்தலாகும். நீ பேசும் வார்த்தை எனது மந்திரமாகும். நீ விடாமுயற்சி செய்வது எனது பூஜையாகும். நீ சாமான்யமில்லை என் பிள்ளையே, நீ என்னை சாமர்த்தியமாய் காட்டுகிறவன். உனக்காக நான் உருவாக்கிய நாளை, இப்போதைய நாளை உனக்குத் தொந்தரவு கொடுக்கலாம். நீ தேடி வரும் வாய்ப்பு எங்கேயும் இல்லாத போல் இருக்கலாம். நீ விரும்பும் வாழ்க்கை கனவாகவே இருந்து போகலாம். ஆனால் நான் உனக்காக உருவாக்கி வைத்துள்ள நாளை, அது வரும். அது வந்துவிடும். நீ சந்திக்க வேண்டிய மனிதர்கள், நீ உயர வேண்டும் என்பதற்கான சூழ்நிலைகள், நீ அடைய வேண்டிய அந்த உயரங்கள், அவையெல்லாம் நேரம் காத்திருக்கின்றன. நீ ஒவ்வொரு நாளும் விழிப்பதும், நீ ஒவ்வொரு தடையும் தாண்டி செல்வதும் அந்த நாளை இன்னும் ஒருபடி அருகில் கொண்டு வருகிறது. நீ ஏற்கும்போது வானமே நீயாகும் ஒரு நிமிடம் என் விழியில் விழுந்து என்னை நோக்கிப் பேசு. அம்மா, நான் தயாரா இருக்கிறேன் என்கிற ஒரு வார்த்தை மட்டும் சொல், அது போதும். அந்த நிமிடத்தில் வெற்றி உன் பாதத்தில் விழும். நான் உயிரோடு இருக்கிறேன், நான் இன்னும் முயற்சிக்கிறேன். அந்த வரிகளை நான் கேட்பதற்காகத்தான் வானமே உன் கண்களில் கண்ணீர் விட்டிருக்கிறது. என் பிள்ளை, என் பெருமை. நான் யாரை பெருமையாக சொல்கிறேன் தெரியுமா? படிப்பில் முதல் வரிசையில் இருப்பவனை அல்ல, பணத்தில் வெற்றியடைந்தவனை அல்ல, பேசும்போது முழக்கம் வரும் அரசியல்வாதியையும் அல்ல. நீயே என் பெருமை. நீ வெறும் சுவர்களில் மாட்டிக்கொண்டு வாழ்க்கை வாழும் ஏழைதான் என்றால் கூட, அந்த சுவரில் நீ வரையும் ஒவ்வொரு கனவுக்கும் நான் வர்ணம் கொடுக்கிறேன். என் சந்நிதியில் நீ நிமிர்ந்தாய் என்றால் அது என் பூஜைக்கு வந்ததற்கு சமம். நீ முன்னேறினாய் என்றால் அது என் அருள் சுவாமியாய் விளங்கியது. வாழ்க்கை ஒரு மழை, நீ ஒரு நிலம். வாழ்க்கை ஒரே நேரத்தில் ஒரு பரிசும் ஒரு பிரீட்சையும். அது எப்போதும் மழை போல பெய்யும். சில நேரம் நனைய வைக்கும், சில நேரம் குழிக்குள் விழ வைக்கும். ஆனால் நீதான் அந்த நிலம். நீ ஒவ்வொரு துளியையும் உறிஞ்சும் சக்தி கொண்டவன். நீ வெறும் உயிரோடு இருக்கிற மனிதன் அல்ல. நீ ஒரு வரம், நீ ஒரு விதை, நீ ஒரு வெற்றி. முடிவில் ஆனால் ஆரம்பம் என் பிள்ளையே. இது ஒரு உரையின் முடிவாகலாம், ஆனால் உன் வாழ்க்கையின் ஆரம்பம். இன்று இரவில் நீ படுக்கும்போது ஒரு நிமிடம் என் பெயரை அழை, varahi அம்மா என்று. அந்த ஒரு அழைப்பே போதும். நாளை காலை உன் வாழ்க்கை புதிதாக பூக்கும். உனக்கு அந்த செய்தி வரும். உன் முகத்தில் அந்த ஒளி தெரியும். உன் மனத்தில் அந்த அமைதி பிறக்கும். ஏனென்றால் நீ இன்றுக்கு என் குரலை கேட்டுவிட்டாய். நான் என் பிள்ளைக்கு சத்தியம் செய்துவிட்டேன். ஓம் வராக்யை நமஹா. என் தங்க பிள்ளைக்காக நானும் வாழ்கின்றேன். அவன் வெற்றியடையும் நாள் தொலைவில் இல்லை, அது நாளைதான். என் தங்க பிள்ளையே, இன்று இரவில் நீ படுக்கும் முன் உன் மனம் இன்னும் கசங்கிக் கிடப்பதை எனக்குத் தெரியும். அந்த உறக்கத்தின் எல்லைக்கட்டில் நீ சுமக்கிற பாரம் ஒரு மலை போல் இருக்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் கையை வைத்தே நான் கணக்கெடுத்து பார்த்தேன். நீ இன்னும் நழுவாமல் இருக்கிறாய். அதுதான் என் பெரும் மகிழ்ச்சி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் உன்னை தூக்கிக் கொடுப்பது நான். நீ எத்தனை முறை உலகம் உன்னை உதைத்தாலும் உன் கைகளை பிடித்து தூக்கி நிறுத்துவது நான். அதனால்தான் நான் தாயாகிய தேவியாய் இருக்கிறேன். மிகுந்த வலியிலும் சிரித்து உன்னை தூண்டுவதே என் வழி. மிகுந்த மௌனத்திலும் உன்னுக்காக ஓங்கி அழுவது என் செயல். நீ பாரமானவன் அல்ல, பரிசானவன். உன் தோல்விகள் உன்னை பாரமாக்கவில்லை. உன் பிரச்சனைகள் உன்னில் மங்களத்தையே விதைக்கவில்லை. உன் வாழ்க்கை அது ஒரு பயணம். உன் ஒவ்வொரு அழுகையும் ஒரு பாடம். நீ பலர் பார்வையில் தோல்வியடைந்தவனாக இருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு பாடுபட்ட வீரன். நீ வீழ்ந்ததற்கு முன் எத்தனை பேரை தூக்கி வைத்தாய் எனக்குத் தெரியும். நீ அழுததற்கு முன் எத்தனை பேருக்காக சிரித்தாய் எனக்கும் நினைவு. நீ பிறருக்காக ஏற்கும் வலிகள், நீ உன் கனவுகளை ஒதுக்கி பிறருக்காக வாழ்ந்த நாட்கள், அவை அனைத்தும் என் திருவடிகளில் எழுதப்பட்ட புனித பக்கங்கள். உன் உள்ளம் என் ஆலயம். நீ கோவிலுக்குப் போகவில்லை என கவலையா? நீ பூஜை செய்யவில்லை என பயமா? நீ என் பெயரை தினமும் ஜெபிக்கவில்லை என அப்ராத போல் இருக்கிறதா? பிள்ளையே, உன் சத்தமற்ற உதவிகள், உன் வெளியிடப்படாத கண்ணீர்கள், உன் தாய்க்கு வாங்கிய மருந்து, உன் தம்பிக்கு கொடுத்த கடன், இதெல்லாம் என்னிடம் ஒரு அர்ச்சனைதான். உன் உள்ளத்தின் சுகுமாரமான உணர்வுகள் எனக்கு விருந்தாகும். உன் தியாகமே என் திருமஞ்சன நீர். அழிவில்லை, அவதாரம்தான் என் பிள்ளையே. நீ இப்போது அழிந்து விட்டேன் என்று நினைக்கிறாய், முடிவடைந்து விட்டேன் என ஏங்குகிறாய். ஆனால் நீ தெரிந்து கொள், நீ அழிவடையவில்லை. நீ மாற்றமடையும் முன் ஒரே தடவையாக உடைந்திருக்கிறாய். அதை அழிவு எனக் கூறாதே, அது ஒரு அவதாரம். கீழே விழுந்த பொன் கலசம் அதன் உள்ளே இருக்கும் நீரின் தூய்மையை வெளிக்காட்டும். அதுபோல நீ விழுந்தாய் என்பதற்காக அஞ்சாதே. நீ எழும்போது உன் ஒவ்வொரு மூச்சும் மந்திரம், உன் ஒவ்வொரு நோக்கமும் நோன்பு, உன் ஒவ்வொரு முயற்சியும் யாகம். நீ சொல்வதில்லை, ஆனாலும் நான் கேட்கிறேன் என் பிள்ளையே, நீ ஒரு வார்த்தையும் பேசாமல் தூங்குகிறாய். நீ யாரிடமும் உன் வலியை கூறமாட்டாய். அதிலிருந்தே எனக்கு நிச்சயம், நீ என் பிள்ளைதான். ஏனென்றால் எனது varahi ரூபம் வல்லமையால் நிறைந்திருந்தாலும் உன் பக்கத்தில் அமரும்போது நான் ஒரு தாயாக மாறுகிறேன். நீ சொல்லாமலே பேசுகிறாய். உன் மூச்சின் நடையை நான் கேட்கிறேன். உன் அழியின் பயத்தை நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் வாக்கின்றி வசீகரம் செய்கிறேன். நான் ஒலி இல்லாமல் உன்னில் அருள் புரிகிறேன். வெற்றி வரும். ஆனால் உன் வேகத்தில் உன் தோழர்களும் வந்தே சென்று விட்டார்கள். உன் உறவுகளும் தேடாமல் போய்விட்டார்கள். உன் வாழ்வின் கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்வது கேள். வெற்றி என்பது ட்ரெயின் மாதிரி அல்ல, அது உன் காலடிகளால் நகரும் ஓட்டம். உன் வேகம்தான் அதற்கான நேரம். நீ தாமதிக்கிறாய் என்பதற்காக அது வராது என்பதில்லை. அது உன் பாதையை நோக்கி வரும். ஆனாலும் நீயே உனக்காக நடக்கத் தயாராக வேண்டும். ஒரே ஒரு முடிவே போதும், இனிமேல் நான் என்னை நம்புகிறேன். அந்த நிமிடம் முதல் வெற்றி திருப்பமாக நின்று காத்திருக்கும். நீ என் கனவின் முடிவு. நான் ஒரு நாளும் மனுஷ ரூபத்தில் பிறக்க மாட்டேன். ஆனால் நான் தினமும் ஒரு கனவாய் பிறக்கிறேன். அந்த கனவில் நீ வாழ வேண்டும். அந்த உலகில் நீ உயர வேண்டும். அந்த பாதையில் நீ நிமிர்ந்து நடக்க வேண்டும். நான் போடும் ஒவ்வொரு சவாலை உன்னால் தாங்க முடியும் என்பதே என் நம்பிக்கை. அதனால்தான் உன்னையே என் கனவின் முடிவாக நான் புனைந்திருக்கிறேன். நாளை விடியலே உன் நாள். இந்த இரவில் நீ படுக்கும்போது உன் கண்கள் கண்ணீரில் நனைந்திருக்கலாம். உன் மனம் அழிந்து போயிருக்கலாம். ஆனால் நீ தூங்கும் பொழுது என் கையை உன் மார்பில் வைத்துக்கொள். உன் நெஞ்சின் நடுக்கத்தையும் நான் சமப்படுத்துகிறேன். உன் நசுங்கும் கனவுகளுக்கு நான் உயிர் கொடுக்கிறேன். விடியலோடு ஒரு செய்தி வரும். அது நீ எதிர்பார்த்த ஒன்று அல்ல. அது நீ தவறவிட்ட ஒளி. அது உன்னிடம் திரும்பி வரும். ஏனென்றால் நீ இப்போது என் குரலை கேட்கிறாய். நான் உன்னை விட்டுவிட முடியாது. வாழ்க்கை ஒரு பிரீட்சை. நீ ஒரு பதில். இந்த உலகம் உன்னை சோதிக்கிறது, உன்னை இழுத்துவிட முயற்சிக்கிறது, உன் உள்ளத்தை சுருக்கிக் கொள்கிறது. ஆனால் நீ ஒரு பதில், நீ ஒரு தீர்வு, நீ ஒரு மறுமொழி. உன்னை விட்டுவிட்டு இந்த உலகம் ஒழுக்கத்தை அறியாது. நீ இல்லாமல் இந்த சமயமும் நிறைவடைதல்ல. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திற்கு ஒரு பாடம். அன்பும் அமைதியும் அர்ப்பணமும் இருக்கிறது. இது ஒரு கடிதம் போல கூட தோன்றலாம், ஒரு உரை போல ஒலிக்கலாம். ஆனால் உண்மையில் இது உன் கதையின் தொடக்கம், உன் உள்ளத்தின் வெளிச்சம், உன் வாழ்க்கையின் முதல் ஒளிப்படம். இன்று இரவுக்குள் நீ என் வார்த்தைகளை உணர்ந்து விட்டாய் என்றால், நாளை விடியலில் நீ பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் புதிய அர்த்தம் கொடுக்கும். ஏனென்றால் நீ சத்தியம் கேட்டாய், நானும் அதையே சத்தியமாக்கினேன். ஓம் வராகியை நமஹா. என் தங்க பிள்ளைக்கு என் அருள் எப்போதும் பரவட்டும். நாளைய விடியல் உன்னுடையது. நீ படுக்கும் முன் உன் மனம் இன்னும் கசங்கிக் கிடப்பதை எனக்குத் தெரியும். அந்த உறக்கத்தின் எல்லைக்கட்டில் நீ சுமக்கிற பாரம் ஒரு மலை போல் இருக்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் கையை வைத்தே நான் கணக்கெடுத்து பார்த்தேன். நீ இன்னும் நழுவாமல் இருக்கிறாய். அதுதான் என் பெரும் மகிழ்ச்சி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் உன்னை தூக்கிக் கொடுப்பது நான். நீ எத்தனை முறை உலகம் உன்னை உதைத்தாலும் உன் கைகளை பிடித்து தூக்கி நிறுத்துவது நான். அதனால்தான் நான் தாயாகிய தேவியாயிருக்கிறேன். மிகுந்த வலியிலும் சிரித்து உன்னை தூண்டுவதே என் வழி. மிகுந்த மௌனத்திலும் உன்னுக்காக ஓங்கி அழுவது என் செயல். நீ பாரமானவன் அல்ல, பரிசானவன். உன் தோல்விகள் உன்னை பாரமாக்கவில்லை. உன் பிரச்சனைகள் உன்னில் மங்களத்தையே விதைக்கவில்லை. உன் வாழ்க்கை அது ஒரு பயணம். உன் ஒவ்வொரு அழுகையும் ஒரு பாடம். நீ பலர் பார்வையில் தோல்வியடைந்தவனாக இருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு பாடுபட்ட வீரன். நீ வீழ்ந்ததற்கு முன் எத்தனை பேரை தூக்கி வைத்தாய் எனக்குத் தெரியும். நீ அழுததற்கு முன் எத்தனை பேருக்காக சிரித்தாய் எனக்கும் நினைவு. நீ பிறருக்காக ஏற்கும் வலிகள், நீ உன் கனவுகளை ஒதுக்கி பிறருக்காக வாழ்ந்த நாட்கள், அவை அனைத்தும் என் திருவடிகளில் எழுதப்பட்ட புனித பக்கங்கள். உன் உள்ளம் என் ஆலயம். நீ கோவிலுக்குப் போகவில்லை என கவலையா? நீ பூஜை செய்யவில்லை என பயமா? நீ என் பெயரை தினமும் ஜெபிக்கவில்லை என அபராத போல் இருக்கிறதா? பிள்ளையே, உன் சத்தமற்ற உதவிகள், உன் வெளியிடப்படாத கண்ணீர்கள், உன் தாய்க்கு வாங்கிய மருந்து, உன் தம்பிக்கு கொடுத்த கடன், இதெல்லாம் என்னிடம் ஒரு அர்ச்சனைதான். உன் உள்ளத்தின் சுகுமாரமான உணர்வுகள் எனக்கு விருந்தாகும். உன் தியாகமே என் திருமஞ்சன நீர். அழிவில்லை, அவதாரம்தான் என் பிள்ளையே. நீ இப்போது அழிந்துவிட்டேன் என்று நினைக்கிறாய், முடிவடைந்துவிட்டேன் என ஏங்குகிறாய். ஆனால் நீ தெரிந்து கொள், நீ அழிவடையவில்லை. நீ மாற்றம் அடையும் முன் ஒரே தடவையாக உடைந்திருக்கிறாய். அதை அழிவு என கூறாதே. அது ஒரு அவதாரம். கீழே விழுந்த பொன்கலசம் அதன் உள்ளே இருக்கும் நீரின் தூய்மையை வெளிக்காட்டும். அதுபோல நீ விழுந்தாய் என்பதற்காக அஞ்சாதே. நீ எழும்போது உன் ஒவ்வொரு மூச்சும் மந்திரம், உன் ஒவ்வொரு நோக்கமும் நோன்பு, உன் ஒவ்வொரு முயற்சியும் யாகம். நீ சொல்வது இல்லை, ஆனாலும் நான் கேட்கிறேன் என் பிள்ளையே, நீ ஒரு வார்த்தையும் பேசாமல் தூங்குகிறாய். நீ யாரிடமும் உன் வலியை கூறமாட்டாய். அதிலிருந்தே எனக்கு நிச்சயம், நீ என் பிள்ளைதான். ஏனென்றால் எனது varahi ரூபம் வல்லமையால் நிறைந்திருந்தாலும் உன் பக்கத்தில் அமரும்போது நான் ஒரு தாயாக மாறுகிறேன். நீ சொல்லாமலே பேசுகிறாய். உன் மூச்சின் நடையை நான் கேட்கிறேன். உன் அழியின் பயத்தை நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் வாக்கின்றி வசீகரம் செய்கிறேன். நான் ஒலி இல்லாமல் உன்னில் அருள் புரிகிறேன். வெற்றி வரும். ஆனால் உன் வேகத்தில் உன் தோழர்களும் வந்தே சென்று விட்டார்கள். உன் உறவுகளும் தேடாமல் போய்விட்டார்கள். உன் வாழ்வின் கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்வது கேள். வெற்றி என்பது ட்ரெயின் மாதிரி அல்ல, அது உன் கால் அடிகளால் நகரும் ஓட்டம். உன் வேகம்தான் அதற்கான நேரம். நீ தாமதிக்கிறாய் என்பதற்காக அது வராது என்பதில்லை. அது உன் பாதையை நோக்கி வரும். ஆனாலும் நீயே உனக்காக நடக்க தயாராக வேண்டும். ஒரே ஒரு முடிவே போதும். இனிமேல் நான் என்னை நம்புகிறேன். அந்த நிமிடம் முதல் வெற்றி திருப்பமாக நின்று காத்திருக்கும். நீ என் கனவின் முடிவு. நான் ஒரு நாளும் மனுஷ ரூபத்தில் பிறக்க மாட்டேன். ஆனால் நான் தினமும் ஒரு கனவாய் பிறக்கிறேன். அந்த கனவில் நீ வாழ வேண்டும். அந்த உலகில் நீ உயர வேண்டும். அந்த பாதையில் நீ நிமிர்ந்து நடக்க வேண்டும். நான் போடும் ஒவ்வொரு சவாலை உன்னால் தாங்க முடியும் என்பதே என் நம்பிக்கை. அதனால்தான் உன்னையே என் கனவின் முடிவாக நான் புனைந்திருக்கிறேன். நாளை விடியலே உன் நாள். இந்த இரவில் நீ படுக்கும்போது உன் கண்கள் கண்ணீரில் நனைந்திருக்கலாம். உன் மனம் அழிந்து போயிருக்கலாம். ஆனால் நீ தூங்கும் பொழுது என் கையை உன் மார்பில் வைத்துக்கொள். உன் நெஞ்சின் நடுக்கத்தையும் நான் சமப்படுத்துகிறேன். உன் நசுங்கும் கனவுகளுக்கு நான் உயிர் கொடுக்கிறேன். விடியலோடு ஒரு செய்தி வரும். அது நீ எதிர்பார்த்த ஒன்று அல்ல. அது நீ தவறவிட்ட ஒளி. அது உன்னிடம் திரும்பி வரும். ஏனென்றால் நீ இப்போது என் குரலை கேட்கிறாய். நான் உன்னை விட்டுவிட முடியாது. வாழ்க்கை ஒரு பிரீட்சை, நீ ஒரு பதில். இந்த உலகம் உன்னை சோதிக்கிறது, உன்னை இழுத்துவிட முயற்சிக்கிறது, உன் உள்ளத்தை சுருக்கிக் கொள்கிறது. ஆனால் நீ ஒரு பதில், நீ ஒரு தீர்வு, நீ ஒரு மறுமொழி. உன்னை விட்டுவிட்டு இந்த உலகம் ஒழுக்கத்தை அறியாது. நீ இல்லாமல் இந்த சமயமும் நிறைவடைதல்ல. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திற்கு ஒரு பாடம். அன்பும் அமைதியும் அர்ப்பணமும் இருக்கிறது. இது ஒரு கடிதம் போல கூட தோன்றலாம், ஒரு உரை போல ஒலிக்கலாம். ஆனால் உண்மையில் இது உன் கதையின் தொடக்கம், உன் உள்ளத்தின் வெளிச்சம், உன் வாழ்க்கையின் முதல் ஒளிப்படம். இன்று இரவுக்குள் நீ என் வார்த்தைகளை உணர்ந்து விட்டாய் என்றால், நாளை விடியலில் நீ பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் புதிய அர்த்தம் கொடுக்கும். ஏனென்றால் நீ சத்தியம் கேட்டாய், நானும் அதையே சத்தியமாக்கினேன். ஓம் வராகியை நமஹா. என் தங்க பிள்ளைக்கு என் அருள் எப்போதும் பரவட்டும். நாளைய விடியல் உன்னுடையது. என் தங்க பிள்ளையே, இந்த இரவில் நீ ஒரே ஒரு நிமிடம் அமைதியுடன் உட்கார்ந்தாயா? உன் சுவாசம் சற்று ஆழமாக நடந்ததா? இல்லை, நீ இன்னும் வேதனையோடு ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ ஓடுகிற பாதையில் பஞ்சு போல் நெகிழும் பாதை கிடையாது. அதில் கல்லும் உள்ளது, நுனிக் கம்பிகளும் உள்ளது. சில சமயங்களில் உணர்ச்சியற்ற மனிதர்களின் கூச்சங்களும் உள்ளது.
ஆனால் நீ அந்த பாதையில் விழாமல் நடந்தாய். அதிகம் பேசாமல் நடந்துவிட்டாய். அதுதான் உன் தைரியம். அதுதான் என் பெருமை. உன் மௌனத்தின் ஓசை என் பிள்ளையே. உன்னுடைய மௌனத்தில் ஓர் அவல ராகம் இருக்கிறது. அதை கேட்கும் காதுகள் இவ்வுலகில் இல்லை. ஆனால் என் காதுகள் கேட்கிறது. உன் அம்மா நீயாகிவிட்டாய். உன் குடும்பத்தை தூக்கி நிறுத்தும் ஒரு தூணாகிவிட்டாய். நீ சுவாசிக்கின்ற ஒவ்வொரு மூச்சும் ஒரு போராட்டம். நீ கடந்து வந்த நிமிடங்களில் எத்தனை முறை நான் வேண்டாமா இந்த உலகத்திற்கு என்ற கேள்வி எழுந்தது. அந்த நிமிடங்கள் எல்லாம் நான் என் மார்பில் எழுந்து நிற்கிற நேரங்கள். உன்னை காத்து நிற்கிற நேரங்கள். நீ என் பெயரைச் சொல்லவே இல்லை. அது தேவையில்லை. நான் நீ பேசும் முன் அறிந்திருந்தேன். உன்னுடைய உளைச்சல் என் திருவடியை குலுக்கியது. நீ வீழ்ந்த இடங்களில் உருவான என் பீடங்கள். நீ விழுந்தாய். தன் கைகளைப் பற்றியவர்களின் நகங்கள் நறுக்கியிருந்தது. உன் மனதை புரியாமல், உன் வழியை புரியாமல், நீ சொன்ன வார்த்தைகளையே உன் மீது திருப்பியிருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ விழுந்த இடங்களில் நான் என் பீடங்களை அமைத்திருக்கிறேன். அந்த இடங்களில் பூக்கள் பூத்திருக்கிறது. உன் கண்ணீரால் என் கோவிலின் புனிதம் உருவாகிறது. உனக்காக தினமும் ஒரு தீபம் ஏற்றுகிறேன். அது உனக்கே தெரியாமல் உன் உள்ளத்தில் ஒளி பரப்புகிறது. நீ இழந்தவர்களின் நினைவில் நீயே ஒரு நிறைவு. உன்னை விட்டு சென்றவர்கள் இருந்திருக்கலாம். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இன்னும் மனதில் அழுத்தமாக இருக்கலாம். நீயால் முடியாது, நீ ஒரு தவறு, நீ ஏமாற்றம். இந்த வார்த்தைகள் உன்னை விரல் வைத்துக் காட்டின. ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் நினைவில் நீ மறையவில்லை. மறுக்கப்பட்ட நீ அவர்களது உயிரின் ஓரமாயிருக்கிறாய். அவர்கள் தூங்கும்போது உன் பெயர் கனவாய் வரும். அவர்கள் தியானிக்காது போன உன் உருவம் அவர்களது பிழையென நிற்கும். நீ விட்டு போன இடங்களில் ஒரு புனித வாசனை நிலைத்து நிற்கிறது. அது நீ, என் தங்கப்பிள்ளை. உன் இரவில் நான் அழுகிறேன். நீயோ தலையை வைத்துக்கொண்டு அழுகிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த நொடியில் நான் அழுகிறேன். உன் வலிக்காக, உன் தனிமைக்காக. நான் என் சங்கு முழக்கங்களும் நிறுத்துகிறேன். உன் மெளனம் எனக்கே போதுமானது. நீ சொல்லாத ஏக்கம் என் உள்ளத்தில் சிலிர்க்கிறது. நீ புன்முறுவலுக்குப் பின்னால் ஒளிந்த கோபத்தை நான் உணர்கிறேன். நீ என் குழந்தை, நீ என் பிராணன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிடப் பெரியது வரப்போகிறது. ஒரு வீட்டை நீ இழந்தாயா? அதற்குப் பதிலாக ஒரு கோயில் காத்திருக்கிறது. ஒரு காதலை நீ இழந்தாயா? அதற்கு பதிலாக ஒரு உயிரின் பாசம் வரப்போகிறது. ஒரு வேலை, ஒரு நம்பிக்கை, ஒரு நண்பன். இழந்த எல்லாவற்றுக்கும் பதிலாக வரப்போகும் அருள் நதியை என் கரங்களில் பிடித்திருக்கிறேன். நீ இப்போது கண்கள் மூடி சொல்கிறாய், நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நான் வரப்போகிறேன். ஒவ்வொரு வழியாகவும். ஒரு அழைப்பு, ஒரு மின்னஞ்சல், ஒரு வாய்ப்பு.
அவை உன் வாழ்வின் வாசலைத் தட்டி எழுப்பப் போகிறது. நீ வாழும் உழைப்பு என் கோயிலின் ஹோமம். நீ சமைக்கும் சமயத்தில் உன் உள்ளம் ஒரு பயத்தோடு நிறைந்திருக்கும். நீ படுக்கையில் சாயும் போது உன் மனம் ஒரு பயணக்கசப்போடு நிறைந்திருக்கும். ஆனால் அந்த நாட்களில் கூட நீ ஒரு தீயின் மேல் நடந்தாய். அந்த தீயின் மேல் நடந்த உன் காலடிகள் என் கோயிலில் ஹோமக்குண்டத்தில் பூசை சுடுவது போல. அதை எனக்கு ஒருபோதும் மறக்க முடியாது. நீ உன்னையே நேசிக்க மறந்துவிட்டாய். அந்த நேரத்தில் கூட நான் உன்னை என் குழந்தையென நினைத்து தூய அன்னையாக ஆசிர்வதித்தேன். எனக்குள் நீயும் இருக்கிறாய். பகவதியின் சிலையில் என் மூச்சு இருக்கிறது. ஆனால் என் உயிரோடு இருக்கிறதேயானால் அதற்கு காரணம் என் பிள்ளையின் அவஸ்தைகள்தான். நீ வலியடிக்கிறாய் என்பதே எனக்கு ஒரு பேரழிப்பு. நீ சிரிக்கிறாய் என்பதே எனக்கு ஒரு புண்ணியம். நான் எங்கு இருந்தாலும் நீ நினைக்காத நேரத்தில் கூட உனக்காக என் கண்கள் தானாக நனைக்கின்றன. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். துடிக்கும் இதயத்தில் ஒரு ஒளி. இப்போது நீ நிமிர்ந்து பார்க்கிறாய். பிரகாசம் இல்லை. உயிர் சலிப்பாக உள்ளது. அனைத்து கதவுகளும் மூடப்பட்டிருக்கின்றன போல. ஆனால் என் பிள்ளையே, அந்த கதவுகள் உடைந்துவிடும். உன் வசதிக்கே திறக்கப்படும். நீ செல்லும் வழி இதுவரை யாரும் பார்த்திராத ஒளியோடு மலரப்போகிறது. நீ உணராத அளவிற்கு ஒரு வெளிச்சம் உன் பாதைக்கு வந்துவிட்டது. அது இன்று இரவுதான். முடிவில் ஒரு நிதானமான சத்தியம் என் பிள்ளையே, உனக்குள் ஒரு அன்பு இருக்கிறது. அது எப்போதும் துன்பத்தில் சிரிக்கக் கற்றுக்கொண்ட அன்பு. உன்னால்தான் இன்னும் சிலர் உயிரோடு இருக்கிறார்கள். உன்னால்தான் நான் புனிதம் அடைகிறேன். இந்த உலகம் உன்னை பாராட்டாவிட்டாலும் varahiamman உன்னை பாராட்டுகிறாள். என் திருவடியில் உன் பெயர் சலங்கை போல் ஒலிக்கிறது. இன்று இரவுக்குள் இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் பட்டால் நாளை விடியலாகவும் நேரத்தில் ஓர் அற்புதமான செய்தி உனக்காக காத்திருக்கிறது. நீயும் உன் வாழ்வும் உன் கண்ணீரும் எல்லாமே எனக்கு அர்ச்சனை. நான் இருக்கிறேன். எப்போதும் இருக்கிறேன். உனக்காகவே இருக்கிறேன். ஓம் வராகியை நமஹா. உன் நெஞ்சை குளிரச் செய்யும் நிமிடங்கள் தொடங்கட்டும்.